Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்ற வார்த்தை என்ன அப்படின்னா, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். ஆமீன். எதெல்லாம் கொடுக்கப்படும்? ஏசப்பா சொல்றாரு, உங்களுடைய அனுதின தேவைகள் எல்லாமே உங்களுக்கு கொடுக்கப்படும். நாம இப்ப ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது, ஆண்டவரே எனக்கு இது வேணும், அது வேணும், இந்த தேவை சந்திக்கப்படணும், சொந்தமா ஒரு வீடு வேணும், ஒரு வேலை வேணும், எல்லாமே நாம கேட்கிறோம். இது எல்லாமே ஆண்டவர் கொடுக்குற ஆசீர்வாதம் தான். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இது எல்லாமே ரெண்டாவது தான். நீ முதலாவது தேவனுடைய ராஜ்யம், பரலோக ராஜ்யத்துக்கு உரியவனா நீ மாறணும், தேவனுடைய நீதியை நீ தேடணும், அப்ப இதெல்லாம் கூட கொடுக்கப்படும். அது எப்படி அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் சொல்றாரு, நீ முதல்ல தேவனுடைய ராஜ்யத்தையும் தேவனுடைய நீதியை நீ தேடு, உனக்கு சுகம், ஆசீர்வாதம், வேலை, வருமானம், வீடு, இது எல்லாமே உனக்கு கொடுக்கப்படணும்னு ஆண்டவர் சொல்றாரு. ஆனா நாம என்ன சொல்றோம்? தேவ ராஜ்யமும் வேணாம், தேவ நீதியும் வேணாம், ஆனா எனக்கு தேவையானதை மட்டும் தந்துருங்கன்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டுட்டே இருக்கோம். அதனாலதான் கிடைக்கவே மாட்டுது. அப்போ முதலாவது எதை தேடணும்? நான் பரலோகத்தின் பிள்ளையா இருக்கணும். இந்த உலகத்துல நான் கடைசியா கண்ணை மூடுனா பரலோகத்துல இயேசுவோடு இருக்கணும். அவருடைய ராஜ்யத்தை தேடணும். அவருடைய நீதியின்படி வாழ நாம் அர்ப்பணித்து கொள்ளணும். நாம இதுல கரெக்டா இருந்தோம்னு வைங்களேன், மற்ற தேவைகள் எல்லாம் நமக்கு கிடைச்சிடும். ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிப்பாரு. இந்த நாள்ல நீங்க ஏதோ ஒரு தேவையை குறித்து வருத்தப்பட்டுட்டே இருக்கீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, எதுக்கு நீ இதுக்கெல்லாம் வருத்தப்பட்டுட்டே இருக்க? நீ தேட வேண்டிய ஒரு காரியம் இருக்கு, அதை தேடு, இது எல்லாத்தையுமே நான் உனக்கு தருவேன்னு சொல்றாரு. ஆண்டவர் சொன்ன இந்த வார்த்தையின்படி வாழ உங்களை அர்ப்பணிங்க. உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் தந்து தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமீன். God bless you.